வணக்கம் தோழர்களே. சரமாரி மற்றும் கிடுக்குப்பிடி கேள்விகளால உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து ரவுண்டு கட்டிட்டு இருக்கு அமலாக்கத்துறையை. 2014 எப்போ நரேந்திரா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாரோ அப்ப இருந்தே பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறையாகட்டும், சிபிஐ, வருமான வரித்துறை போன்ற அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருப்பவர்களிடம் ஒரு விதமாகவும் பாஜகவுக்கு எதிராக இருப்பவர்கள் மீது வந்துட்டு வேறு விதத்திலே பாயிற விதத்துல தான் செயல்பட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறையுடைய செயல்பாடுகள் எல்லாமே படு மோசமாக படு கேவலமாக இருந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க பாஜகவில் சேரலினாக்கா நீங்க வந்துட்டு உங்களுடைய நிலைமை இப்படியே தான் இருக்கும்னு சொல்லிட்டு தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை வைத்துக்கொண்டு பாஜகவுக்கு எதிரான நபர்களை எல்லாத்தையுமே மிரட்டிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி அவர்களை கூட வந்துட்டு நீங்க பாஜக சேர்ந்துட்டீங்கன்னாக்கா இந்த வழக்குல இருந்து ஈஸியா விடுபட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களிடம் வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்தியதையும் நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் ஏற்கனவே வந்துட்டு நீதிமன்றத்துல போட்டு உடைச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட பல வழக்குகள் உச்ச நீதிமன்றம் ரவுண்டு கட்டி அவங்களை அடி அடின்னு சம்மட்டி அடி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு வந்தது. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த தொழிலதிபர் சுனில்குமார் அவரை வந்துட்டு அமலாக்கத்துறை பண மோசடி வழக்குல வந்துட்டு கைது செய்திருந்தாங்க. கைது செய்யப்பட்ட சுனில்குமார் வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருந்தார். சுனில்குமார் அவர்கள் வந்துட்டு தாக்கல் செய்திருந்த ஜாமீன் மனுவானது உச்ச நீதிமன்றத்துல சூரியகாந்த் மற்றும் தீபாகர் தத்தா அப்படின்ற நீதிபதிகள் இருக்கக்கூடிய பெஞ்சுக்கு வந்துட்டு போகுது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சூரியகாந்தும் தீபாகர் தத்தாவும் அமலாக்கத்துறைக்கு ஏகப்பட்ட கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டதோடு அமலாக்கத்துறைய ரவுண்டு கட்டி பொளந்து பொளந்து அடிச்சு கட்டி இருக்கிறாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசில் உள்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடிய நித்யானந்தா ராய் அவர்கள் வந்துட்டு சமீபத்த நாடாளுமன்றத்துல ஒரு தகவலை வந்து கொடுத்திருந்தாரு. அந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறை 2014 இருந்துட்டு இது வரைக்கும் 5000 வழக்குகளை வந்துட்டு தொடர்ந்து இருக்கிறாங்க. இதுல 40 வழக்குகள்ல தான் விசாரணையே முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள்ல 5000 வழக்குகள் தொடர்ந்தப்பட்டு 40 வழக்குகளுக்கு தான் விசாரணை முடிஞ்சிருக்குனாக்கா அமலாக்கத்துறையோட செயல்பாடுகள் வந்து பாருங்க 0.08% தான் அமலாக்கத்துறையுடைய செயல்பாடே இருக்கின்றது. இதன் மூலியமா தெரியுது. இவ்வளவு மந்தமான ஒரு துறை, இதே மாதிரியான ஒரு ரிசல்ட்டை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்ல மற்ற துறையோ இப்படி கொடுக்க முடியும்? இவ்வளவு வழக்குகளை கொடுத்துட்டு 5000 வழக்குகளை தொடர்ந்து வெறும் 40 வழக்குகள்ல கிட்டத்தட்ட 0.08% தான் வழக்கு விசாரணை வந்து நீதிமன்றத்தில் நிறைவேற்றி இருக்காங்க அப்படின்னாக்கா இப்படி ஒரு துறை முதல்ல தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இவ்வளவு மந்தமாக இந்த துறை வந்துட்டு இருப்பதற்கு என்ன காரணம்? வழக்குகள் மட்டும் போட்டுக்கிட்டே போயிட்டாக்கா அந்த துறை வந்துட்டு இதாம அவ இடிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் அதிகாரம் இருக்கு. இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு இப்ப என்னையே கைது செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் குற்றம் செய்யப்படாதவன், நான் குற்றம் எதுவும் செய்யப்படவில்லைன்றது நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கும். அதே போல நான் குற்றம் செய்தேன், நான் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் காவல்துறைக்கும் இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்டாயம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறை, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட நபர் தான் தான் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கே தவிர அவரை வந்துட்டு இந்த குற்றத்திற்காக நாங்கள் கைது செய்தோம், எங்கள் கைது சரிதான், இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டிய ஆதாரங்களை காட்ட வேண்டிய அவசியம் அமலாக்கத்துறைக்கு இல்லையாமா. இப்படி ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் அமலாக்கத்துறையை வந்துட்டு கையில எடுத்துக்கிட்டு ஒன்றிய பாஜக அரசாங்கம், நரேந்திர அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே எதிர்கட்சியில இருக்கவங்க எல்லாத்தையும் மிரட்டுறது, தன்னுடைய கூட்டணி கட்சிகளை மிரட்டுறது, கைது செய்திரோன்னு சொல்லிட்டு மிரட்டி அரவிந்த் போன்றவர்களையும் செந்தில் பாலாஜி போன்றவர்களையும் ஏன் ராகுல் அவர்களுக்கு இடி ரைடு விடுவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிரட்டல்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நரேந்திர அரசாங்கம் செயல்பட்டு இருக்க ஒரு மட்டமான ஒரு சூழல்ல இன்னைக்கு போட்டு வாங்கிட்டாங்க. ஒன்றிய அமைச்சரே வந்துட்டு 5000 வழக்குகளை 40 வழக்குகளை நீங்க இது பண்ணியிருக்காங்க. வெறும் 0.08% தான் நீங்க வந்துட்டு சக்சஸ் ரேஷியோ கொடுக்குறீங்க அப்படின்னாக்க என்ன ஒரு துறை இது அப்படின்ற கேட்டதோடு தரமான உறுதியான ஆதாரங்கள் இல்லாத வழக்குகளுக்கு கடுமையான தங்களுடைய விமர்சனங்களை வந்துட்டு வச்சு நீ அமலாக்கத்துறையை எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வழக்கு மற்றும் ஆதாரம் மற்றும் ஆதாரங்களை மீதான உறுதித்தன்மையில அமலாக்கத்துறை கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளும் கட்சியினுடைய ஸ்கைப்பாவையாக செயல்படாதீங்க, நேர்மையா செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்கு மறைமுகமா ஒரு அட்வைஸ கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் மேல புகார் வருது, அவர் புகார் கொடுத்து விசாரணை செய்றீங்க, அந்த விசாரணையில வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறை மட்டும் திருப்தி அடையக்கூடாது, நீதிமன்றத்திலையும் அதை வந்துட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை தெரிவிக்கின்ற வாய்மொழி ஆதாரங்கள் எதுவுமே நிலைக்காது. எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா போற போக்குல வாய்மொழி ஆதாரங்கள் அங்கங்க வந்துட்டு பேப்பர் செய்திகள்ல வரக்கூடிய தகவல்கள், அண்ணன் ஆராசாவுடைய 2G வழக்குல கூட பாத்தீங்கன்னா இதே தான் பண்ணியிருந்தாங்க. அதை தான் ஆராசானை வந்து உடச்சு காட்டினாங்க. பேப்பர்கள்ல வரக்கூடிய யுகமான, அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா அண்ணன் ஆராசா தொடர்ந்து மேடைகள்ல கூட சொல்லுவாரு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவிஸ்ல சொத்து இருக்குது, அங்க இருக்குன்னு சொல்றாங்க, என் அக்கௌண்ட் வந்து சிங்கிள் பைசா நீங்க நிரூபிச்சிட்டேனாக்கா நான் நேரடியாக ஜெயிலுக்கு போக தயார்னு சொல்லிட்டு நீ சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தை நான் தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது வந்த ஒரு பேப்பர் செய்தியை வைத்துக் கொண்டு இப்படி எல்லாம் செய்தி போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. நீ அமலாக்கத்துறையும் பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது வெறும் ஓரல் ஸ்டேட்மெண்ட்ல வந்துட்டு எல்லாத்தையும் அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லியே வழக்கு விசாரணையை வந்து தாமதப்படுத்தி ஏதோ ஒரு அரசியல் காரணங்களுக்காக இந்த மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படின்றதுனால நீதிபதிகள் அவர்கள் வந்துட்டு அமலாக்கத்துறை சொல்லுகின்ற வாய்மொழி ஆதாரங்கள் எதுவுமே வந்துட்டு நீதிமன்றத்தில் நிலைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா அவங்க ரூட்லயே ஒரு ரூட் அடிச்சாங்க பாருங்க, அதுதான் பெரிய ரிவெட்டு. வாக்குமூலம் அளிச்சவர் தொடர்ந்து தன்னுடைய வாக்குமூலத்தில் உறுதியாக நிற்பாரா என்பதை கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்சிருக்காங்க. அமலாக்கத்துறையின் செயல்பாடுகள் அனைத்தும் உச்ச நீதிமன்றத்தால் தொடர்ந்து கேள்வி கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அமலாக்கத்துறை அரசியல் கட்சியினுடைய, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனா சொன்னாங்க எல்லாத்துக்கும் தெரியும், பாஜகவினுடைய ஒரு கிளை அலுவலகம் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் அனைத்துமே அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் அத்தனையும் உறுதி செய்கிறது. இது எல்லாமே இந்த நாட்டுக்கும் நல்லதில்லை, மக்களுக்கும் நல்லதில்லை. எங்களுடைய வரிப்பணத்தை சம்பளமா வாங்கிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துட்டு எடுப்பு வேலை செய்யறதுக்கு தான் ஒரு துறை வந்துட்டு இப்படி இருக்கணுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது. தொடர்ந்து அமலாக்கத்துறையை உச்ச நீதிமன்றம் குட்டிக்கிட்டே இருக்குது. ஆனா எவ்வளவு குட்டு வாங்கினாலும் கொஞ்சம் கூட சொரணையே அற்று அமலாக்கத்துறை பாஜகவுக்கு வந்துட்டு ஆள் பிடிக்கிற மாதிரியான வேலைகளை தான் செய்யறாங்க. அமலாக்கத்துறை வந்து திருத்தப்பட, அதை விட முக்கிய இப்படிப்பட்ட அதாவது வழக்கு நடவடிக்கைகள்ல சக்சஸ் ரேஷியோன்றது பாத்தீங்கன்னாக்கா வெறும் 0.08%. அதாவது 10 ஆண்டுகள்ல 5000 வழக்குகள்ல 40 வழக்குகளுக்கு மட்டுமே விசாரணை முடிக்கப்பட்டு தீர்ப்பு பண்ணுறாங்க. அதனுடைய ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா 0.08% தான் இருக்குங்குள்ள இவ்வளவு தூரம் கம்மியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு அமலாக்கத்துறை தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.